ஓம் நமோ நாராயணாய நமக. என்னடா ஓம் நமோ நாராயணா சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு இல்லையா? வர்ற செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி பிறக்குது இல்லை, அதை பற்றி தான் நம்ம வீடியோ போட போகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? முதல்ல நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து பெருமாள் கிட்ட உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், சரிங்களா? இப்போ நாம் புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் நம்ம என்ன பண்ணணும், மாதம் முழுவதும் என்ன பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் நமக்கு என்னைக்கு பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர செவ்வாய்க்கிழமை 17/09/2024 அந்த அன்னைக்கு பிறக்குதுங்க. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வந்துடுதுங்க. பௌர்ணமி சேர்ந்து வர்றது ஒரு இரட்டிப்பான நமக்கு பலன். அப்புறம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான் பிறக்குதுங்க புரட்டாசி. முருகனையும் வழிபடுற நாள். மாமாவையும் மருமகனையும் ஒரே நாளில் வழிபாடு பண்ணால் நமக்கு அன்னைக்கு புரட்டாசி செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு, அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமியில் நம்ம சத்யநாராயண பூஜை பண்ணுவோம். கோயிலுக்கு போவோம். வீட்டில் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லை கோயிலுக்கு போகலாம். இந்த பூஜையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடும் பண்ணுவாங்க. இத்தனை விசேஷம் அன்னைக்கு இருக்குதுங்க புரட்டாசி பிறக்கிற அன்னைக்கு. நம்ம அதை எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் நாள் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் படம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா பெருமாள் படத்தை நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. பெருமாள் படம் இல்லை அப்படின்னா அவருடைய அவதாரத்தில் எந்த படமாக இருந்தாலும் சரி, ராமர், கிருஷ்ணர் அந்த மாதிரி எந்த படமாக இருந்தாலும் சரி, திருப்பதி வெங்கடாச்சலபதி அந்த மாதிரி எந்த படமாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ணி அவருக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி கலந்து அவருக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பூ வச்சீங்கனாலுமே அவருக்கு 2 துளசி கண்டிப்பாக வைக்கணுங்க. இப்போ நான் வந்து பன்னீர் ரோஸ் வச்சுருக்கிறேன் வைக்கிறதுக்காக. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் துளசி வச்சுக்கோங்க, சரிங்களா? துளசி நீங்கள் வச்சுட்டாலும் சரி, இல்லை இப்படி அர்ச்சனை பண்ணும்போது போட்டாலும் சரி போட்டுக்கோங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு, அந்த பூ, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பூ இருக்குதோ அந்த பூ வச்சுக்கலாம். அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பால் வச்சுக்கலாம், இல்லை பழங்கள் வச்சுக்கலாம். ரெண்டு வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுக்கோங்க. துளசி வச்சாச்சு. அப்புறம் ஒரு நீங்கள் வந்து விளக்குக்கு மல்லிகைப்பூ போட்டு, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, எந்த பூ இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்ன விளக்கு இருந்தாலும் சரி, குத்து விளக்கா இல்லை காமாட்சி அம்மன் விளக்கா இல்லை இந்த அகல் விளக்கா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்குமே வந்து நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் நான் வந்து நெய்வேத்தியமாக எனக்கு வந்து இருக்கிற பழம், வீட்டில் என்ன பழம் இருக்கோ இந்த பழம் தான் இருந்துச்சு, நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து தாமரை, தாமரை வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது இல்லையா? பெருமாள்னாலே மகாலட்சுமி கூடவே இருப்பாங்கல்ல. அப்போ அந்த மகாலட்சுமிக்கு உகந்தது வந்து தாமரை பூ. அந்த தாமரை பூவும் வச்சுக்கோங்க, ஒன்று வச்சுக்கோங்க, வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்படி தாமரை பூ கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தீர்த்தம் வச்சுக்கோங்க. அதில் 2 துளசி போட்டு தீர்த்தம் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமாக பண்ணணும், துளசி போட்டு வைக்கிறது. ஏன்னா பெருமாளுக்கு வந்து துளசி தான் ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடித்தமானது, சிறப்புக்குரியதும் கூட. சரிங்களா? இப்போ நான் இதெல்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். நம்ம எப்படி குத்து விளக்கு எதுனாலும் சரி நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. நீங்கள் நெய் விளக்கு போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெய் விளக்கு போட முடியல அப்படின்னா ஒரு நல்ல நிலையை விளக்கு ஏற்றிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நெய் விளக்கு போடுற அளவுக்கு நமக்கு கடவுள் வசதியை கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு டம்ளர் பால் வச்சாச்சுங்க நெய்வேத்தியமாக. அதில் நாட்டு சக்கரை போட்டு வச்சுக்கலாம். அது நம்ம பிரியம், என்ன அஸ்காவா சாதா கல்கண்டா என்ன வேணால் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து முதல் நாள் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தினந்தோறுமே இதே மாதிரி இவ்வளோ வைக்கணுங்கிறது கிடையாது. தினந்தோறும் பெருமாளுக்கு ஒரு விளக்கு ஏற்றி, நெய் விளக்கு ஏற்றி, உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஒரு கல்கண்டு, 4 கல்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு அவரை வந்து மாதம் 30 நாளுமே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு டெய்லி அவருக்கு வச்சு வழிபாடு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெருமாள் அந்த என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுப்பாருங்க. சரிங்களா? அந்த அன்னைக்கே வந்து பௌர்ணமி வர்றதுனால நீங்கள் வந்து அந்த வீட்லேயே வந்து பௌர்ணமி பூஜை பண்ணிக்கலாம். இல்லை அப்படி இல்லை பக்கத்தில் சத்யநாராயண பூஜை நடக்குது அப்படின்னா அந்த சத்யநாராயண பூஜையிலையும் போய் கலந்துக்கலாம். நீங்கள் கலந்துட்டு வந்து அது வந்து கூட்டு பிரார்த்தனையாக இருக்கிறதுனால ரொம்ப ஒரு மிகப்பெரிய நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பவராக இருக்கும். அந்த கூட்டு பிரார்த்தனையோட சக்தியே அதிகம். அதனால நீங்கள் வேண்டதெல்லாம் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார் பெருமாள். இந்த மாதிரி நீங்கள் முதல் நாள் வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாதம் பிறந்த அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும், மாதம் ஃபுல்லாக நீங்கள் எப்படி பெருமாளை வழிபாடு பண்ணணும், ஒரு நாமம் அவருடைய நாமம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி பூஜை சாயந்தரம் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ஓம் நமோ நாராயணா நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரமே வந்து உங்களுக்கு போதும். இல்லை வேற தெரிஞ்ச பாடல்கள் வந்து பெருமாளை பற்றி பாடணும்னாலும் நீங்கள் பாடிக்கலாம். தெரியாதவங்க இந்த மந்திரத்தை சொல்லி 108 தடவை சொல்லி பூஜை வீட்டில் பண்ணுங்க. முடிஞ்சா டெய்லியுமே நீங்க விளக்கேற்றும் போது 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு வந்து அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ மூலியமா இந்த வழிபாட்டில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது தெரியாத பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது எனக்கு கமெண்டில் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் வீடியோ வந்து அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோ கண்டினியூவாக போட்டுட்டு இருப்பேன். பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.